Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Baggage rules and personal jewellery in travel. பொதுவாக நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ ஜுவல்ஸ் வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த ஜுவல்ஸ் வந்து வியர் பண்ணுற ஜுவல்ஸ் எவ்வளோ வந்து கேரி பண்ணணும், அண்ட் then வந்து லக்கேஜில் வந்து எவ்வளோ இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸஸாக போகும்போது எதிர் வந்து செக்யூரிட்டி வயலேஷன் ஆகும், அண்ட் then வந்து எதெல்லாம் வந்து டியூட்டியில் வரும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதற்கான ரூலிங்கில் என்னெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒரு மேஜர் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்ன, ஒரு நபர் வந்து கண்ட்ரி டு கண்ட்ரி ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அங்கேருந்து நீங்கள் ஜுவல்ஸை எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை இங்கேருந்து நீங்கள் ஜுவல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, திருமணம் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், நீங்கள் அந்த டைம் ட்ராவல் பண்ணுறீங்க, அப்போ சில ஜுவல்ஸை வந்து கொண்டு போகணும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து என்னன்றதை, அண்ட் then வந்து ஒரு ரூல்ஸ் வந்து என்ன, ஸோ எதை வந்து பேசிக்காக நீ ஏர்போர்ட்டில் வந்து ஆஸ் பர் the rule இருக்குன்றதை வந்து தெளிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இதே மாதிரி கேரி பண்ணி போகிற ஜுவல்ஸ் பீப்புள் வந்து மேபி இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ்லாம் என்னன்றதை முக்கியமான கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ரூலிங் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக there is an central government rule வந்து பேகேஜ் ரூல்ஸ் 2016. இதில் வந்து பார்த்தீங்கன்னா apply only to luggage carried by international travels. ஒரு லக்கேஜை வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் கொண்டு போகிறீங்கன்னா அந்த லக்கேஜில் வந்து எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கணும், என்ன மாதிரியான நகை இருக்கணும், ஒரு மென் வந்து எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம், ஒரு ஃபீமேல் எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம், ஸோ என்னென்ன செக்ஷன்ஸில் இன்வால்வ் ஆயிருக்கு, இதில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Jewellery worn on the body does not qualify as baggage. ஒரு ஜுவல்லை வந்து நீங்கள் அணிகலன்களாக நம்ம வந்து வியர் பண்ணிட்டு போகிறோம் பாடியில், அப்போ வந்து இந்த பேக்கேஜ் ரூல் குவாலிஃபை ஆகாது. பட் நீங்கள் எவ்வளோ போட்டுட்டு போகணுன்றதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஸோ அதை வந்து எக்ஸஸாக படும்போது எக்ஸஸ் டியூட்டி வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி வெரிஃபிகேஷன் இருக்கும். அதில் வந்து ஸ்மக்லிங் பண்ணுறதா இருந்தால் அவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது எது வந்து பேசிக்கான ஒரு விஷயம், ஸோ அதை பற்றியும் வந்து இந்த கீ ரூலிங்கில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. The ruling clarifies the interpretation of customs law regarding personal ornaments.
முக்கியமாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வந்து பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டம் லா என்ன சொல்லுது, அதே மாதிரி பர்சனல் ஆர்னமெண்ட் கொண்டு போகும்போது எதை வந்து இம்பார்ட்டண்டாக பார்க்கப்படுது. ஸோ அதை பற்றியும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸாக பார்க்குறோம். ஸோ இந்த பர்டிகுலர் கஸ்டம் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா, interpretation of section 79 of the Custom Act. முக்கியமாக இந்த 79 என்ன சொல்லுது? The section 79 allows the central government to regulate baggage related provisions. So central government போட்டிருக்க இந்த பர்டிகுலர் கஸ்டம்ஸ் ஆக்ட் செக்ஷன் 79ல ஒரு ரெகுலேஷன் அத்தாரிட்டி வந்து ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பேக்கேஜில் எவ்வளோ வந்து கொண்டு போகணும், ஒரு ஆர்னமெண்ட்ஸாக எவ்வளோ வந்து கொண்டு போகணுன்றத. The court ruled that personal jewellery worn by travellers is beyond the scope of baggage rule. So baggage ரூலில் இது வராது, ஒரு நபர் வந்து ஓன் வியர் பண்ணிட்டு போகிறதில்ல. பட் கஸ்டம் டியூட்டி ஆக்டில் எவ்வளோ வந்து கொண்டு போகணுன்றதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் வந்து ஒரு டிராவலர் வந்து கைட்லைன்ஸை வெரிஃபை பண்ணிக்கணும், அவங்க எதை வந்து எவ்வளோ லிமிட்டேஷன் வந்து கொண்டு போகலாம். So jewellery must be within reasonable limit. So என்ன லிமிட்? எக்ஸாம்பிள், ஒரு நபர் வந்து வியர் பண்ணுறாங்க, wearing a reasonable amount, example bangles for a wedding is acceptable. ஒரு 4 சவரத்தில் வந்து ஒரு நபர் வந்து ஒரு பேங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு நார்மலான அக்செப்டபிள் பிஹேவியர். அதே வந்து carrying an excessive amount, example multiple heavy chains may attract custom scrutiny. ஒரு நபர் வந்து 10 செயின் போட்டிருப்பாரு, ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு மினிமம் 5 சவர நகை இருக்கும். அப்போ 50 சவர நகை வந்து ஒரு நபர் வந்து நான் வந்து வார்ன் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அது கஸ்டம் வந்து கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு basic rule. So concealment of jewellery and custom law. கன்சீல்மெண்ட்னா ஒருத்தவங்க வந்து ஹைட் பண்ணுறாங்க ஜுவல்லரியை, அண்ட் then வந்து இதுக்கு வந்து கஸ்டம் லா என்ன சொல்லுது? So concealed jewellery may lead to legal proceeding under section 101 search of unsuspected person. ஒரு நகைகளை வந்து ஹைட் பண்ணுறாங்க, மேபி லக்கேஜ் ஆர் பாடியில் நீங்கள் ஹைட் பண்ணுறீங்க, மற்றவங்களுக்கு தெரியாமல் கொண்டு போகணும். ஸோ நீங்கள் கஸ்டம் கிளியரன்ஸில் இதை வந்து மாட்டுறாங்கன்னா லீகல் ப்ரொசீடிங் வந்து மேற்கொள்ளப்படும் under section 101 search of suspected person and section 102 examination of suspected individuals for smuggling. ஒருவேளை இவங்க ஸ்மக்லிங் பண்ணுறாங்களா, செக்ஷன் 102ல் அவங்கள எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அது ஸ்மக்லிங் தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும். So baggage versus personal wear. So ஒரு ஜென்ரல் ஆஸ்பெக்ட். ஸோ எது வந்து பேக்கேஜ்குள்ளே வரும், எது வந்து பர்சனல் வியரில் வரும். ஸோ ஜென்ரல் டெஃபினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டம் கேரிட் இன் லக்கேஜ். ஒரு லக்கேஜ்குள்ளே ஒரு ஐட்டத்தை கேரி பண்ணிங்கன்னா அப்போ பேக்கேஜ் ரூல் வந்து அப்ளை ஆகும் as per the 2016 rules. So personal wear, item worn on the body. So இது நீங்கள் வந்து அணிகலன்களாக அணிந்து கொண்டு நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு பர்சனல் வியரில் வந்து வரும். ஸோ கஸ்டம் டிக்ளரேஷன். ஸோ எந்த வந்து டிக்ளரேஷன் ஆகும்னா required for dutiable and items. Example, ஒரு லக்கேஜில் வந்து வெயிட்டேஜ் வந்து 30 கேஜி இருக்கணும். ஒரு நகையை வந்து ஒரு மென் கேரி பண்ணி போகிறாங்கன்னா 20 கிராம்ஸ் வந்து அலோட். இதே ஒரு ஃபீமேல் கேரி பண்ணி போகிறாங்கன்னா 40 கிராம்ஸ் வந்து அலோட். ஸோ மேக்ஸிமம் ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மென்னுக்கு வந்து 50,000 ருபீஸ். ஒரு லேடி வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, அதற்கான ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க, அதுக்கான இன்விடேஷன் ஆதாரங்கள் காமிக்கிறீங்கன்னா 1 லேக் ருபீஸ் வரைக்கும் ஒரு பேசிக்கான ஒரு ரூலிங். பட் இதுவுமே வந்து கஸ்டம்ஸ் வந்து வெரிஃபை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அப்போ வந்து இது எல்லாமே வந்து நம்ம காமிக்கிறோம். ஸோ அதுதான் வந்து required for dutiable item, not required for reasonable jewellery. ஒருவேளை வியரிங் பண்ணுறீங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஜுவல்லரின்னு சொல்லும்போது அது வந்து acceptable. But heavy multiple jewelleries and then heavy கிராம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கஸ்டம்க்கு உட்பட்டதாக இருக்கும், ஈவன் தோ அது பர்சனல் வியரிங்காக இருந்தால். ஸோ கஸ்டம்ஸ் ரூல்ஸ் அப்ளைட் எதுக்கெல்லாம் அப்ளை இருக்கும்? ஸோ இதே நீங்கள் லக்கேஜில் கொண்டு போகிறீங்கன்னா ஸோ பேக்கேஜ் ரூல்ஸ் 2016 வந்து அப்ளிகபிள், எக்ஸம்டட் அன்லெஸ் எக்ஸசிவ். ஒரு பர்சனல் வியர்ஸாக கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் அது வந்து எக்ஸம்டட் அன்லெஸ் எக்ஸசிவாக இருக்க வரைக்கும். ஸோ இதுதான் வந்து இதில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கைட்லைன். ஸோ முக்கியமாக இந்த ட்ராவல், இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த travel and customs. So customs official cannot impose duty on reasonable jewellery worn on the body. So ஒரு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்னன்னா, ரீசனபிளான ஜுவல்லரிஸை நீங்கள் அணிந்து போறீங்க, அப்போ கஸ்டம் வந்து அவங்களுக்கு டியூட்டி கிடையாது, அதுக்கு வந்து டியூட்டி ஃபீஸை வந்து ரீசனபிள் ஜுவல்லரிக்கு போடுறதுக்கு. But traveller should ensure their jewellery is within acceptable limit. So traveller வந்து என்னதான் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் அக்செப்டபிள் லிமிட்ல அது இருக்கணும். So this ruling sets a legal precedent for similar disputes. இதே மாதிரி சிமிலர் டிஸ்பியூட்ஸ் இருக்கவங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட கஸ்டம் டியூட்டியில் நீங்கள் வார்ன் பண்ணி போயிருந்தாலும் டியூட்டியில் வந்து மாட்டி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்கமே அளவுக்கு அதிகமான ஜுவல்லரிஸ் இருக்கும்போது இந்த லிமிட்டேஷன் அதிகமாகும் போது கஸ்டம் டியூட்டி பே பண்ண வேண்டியது இருக்கும். மேபி அது லீகல் ப்ரொசீடிங்காக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது if it is that is more excessive. So இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ட்ராவலர்ஸ் ஒரு கிளாரிட்டி இருக்கும் கஸ்டம்ஸோட ரூல்ஸ் என்னன்ட்டு. ஒரு customs authority as per the baggage rule என்ன, எவ்வளோ வந்து பர்சனல் வியரிங் வந்து இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So legal professional and jewellery traders ஒரு கைட்லைன்ஸாக இருக்கும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்.
So at last conclusion பார்த்தீங்கன்னா, reasonable personal jewellery is not subject to baggage restriction. Baggage restriction வந்து ரூல் பிரகாரம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது ரீசனபிள் ஜுவல்லரியாக இருந்தால். This ruling sets a legal precedence for future customs enforcement. So custom என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் எப்படி இருக்குன்றத இதில் இந்த கைட்லைன்ஸில் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. So travellers should exercise discretion in carrying jewellery international. So ஒரு ட்ராவல் வந்து நீங்கள் ஜுவல்லரியை இன்டர்நேஷ்னல் கொண்டு போகிறீங்கன்னா ஸோ எப்படி இருக்கும்ன்றது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறது ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.